ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
திருத்தூதர் பணிகள் 6:15. தலைமை சங்கத்தில் அமர்ந்திருந்த அனைவரும் அவரை உற்று பார்த்த பொழுது அவரது முகம் வானதூதரின் முகம் போல் இருக்க கண்டனர். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பர். அதுபோலவே ஆன்மாவின் அழகு நம் ஜெபத்தில் தெரியும். ஜெபிக்க ஜெபிக்கத்தான் இறைவனின் அருளும் வல்லமையும் ஆன்மாவை நிரப்பும். ஐம்புலன்களையும் ஒருங்கிணைத்து கடவுளை மையப்படுத்தி அவரில் ஐக்கியப்படும் விதம் நம் ஜெபம் ஆழமிக்கதாக இருக்க வேண்டும். நடனம் ஆடத் தெரிந்தாலும் போட்டி என்றால் கடுமையான பயிற்சி எடுப்பதில்லையா? சாதாரண நாட்களில் படிப்பதை விட தேர்வு நாட்களில் படிப்பதற்கு வேறுபாடு உண்டல்லவா? கடவுளை தேடும் ஆர்வம் இருக்குமானால் அதற்கான தீவிரமும் வேண்டும். சாதாரண ஜெபமுறை ஜெபம் நேரம் கடந்து வேட்கையோடு ஆன்ம தாகத்தோடு ஜெபிக்க வேண்டும். முடி முதல் அடிவரை விழிப்புணர்வு கொண்டவர்களாக, ஆவியில் நிரம்பியவர்களாக மாற வேண்டும். அப்பொழுது நம் ஆன்மா பரிசுத்தத்தில் பொலிவு பெறும். அந்த அழகு முகத்தில் வெளிப்படும். அப்பொழுது நாம் வானதூதரை போல் இருப்போம். நம்மை சுற்றி எத்துணை இடர் வந்தாலும், கொடிய நோய் வந்தாலும் எதுவும் நம்மை அணுகாது. ஜெபம். இயேசுவே, வாய்ப்புள்ள போதே உம்மை தேடவும் ஆன்ம பொலிவு பெறவும் ஜெப ஆவியை எனக்கு தாரும். ஆமென்.